ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தைகள் 1 முதல் 10. அக்காலத்தில் மீண்டும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலைவிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் 7 என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய 4000 பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறையேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியாருடைய அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளினுடைய மைய கருத்து இறைவேண்டலில் இன்பம் கண்டவர் புனித அந்தோணியார். அப்படித்தானே? நான் சொன்னதுக்கு ரைட்டா தப்பா? ரைட். இறைவேண்டலில் இன்பம் கண்டவர் அப்படின்னு அர்த்தம் என்ன?
ஜெபம் செஞ்சாரு. இந்த தலைப்புல ஒரு மறையுரை தேவையா சொல்லுங்க? எல்லாருக்கும் தெரியும், அப்படித்தானே? இறைவேண்டல் என்றால் என்னது? ஜெபம். இறைவனிடம் பேசுவது. இறைவனிடம் பேசுவதில் இன்பம் கண்டவர் புனித அந்தோனியார். எனக்கு கேள்வி கேட்கறது ரொம்ப பிடிக்கும், சரியா? இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரசங்க வைக்கிறத விட நீங்க எனக்கு என்ன செய்ய போறீங்க? ஃபாதர் ஜெபம்னா இதான் ஃபாதர் அப்படின்னு சொல்லி நீங்க எனக்கு என்ன செய்ய போறீங்க? சொல்லிக் கொடுக்க போறீங்க. ரெடியா? அந்தோனியார் புதுமைகளை செய்தார், சரியா தவறா? சரி. எத்தனை புதுமைகளை செய்தார்? ஒரு நாளைக்கு 13 புதுமைகள். இது அவருடைய தலைவர்களால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, சரியா? அந்த 13 புதுமைகளையும் செய்வதற்கு முன்பாக அந்தோனியார் என்ன செய்தார்? என்ன செய்தார்? இறை வார்த்தையை வாசித்தார், இறைவனோடு உறவாடினார். வேற அன்பிற்குரியவர்களே, அந்தோனியார் செய்த அனைத்து புதுமைகளுக்கு முன்பாக அவர் என்ன செய்தார்? ஜெபம் செய்தார். யாராவது ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லுங்க பாப்போம். எந்தெந்த புதுமைகள் செய்வதற்கு முன்பாக அந்தோனியார் ஜெபம் செய்தார்? நான் வேணா ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன், யாராவது தெரிஞ்சவங்க முன்னாடி வந்து கதையை சொல்லிட்டு போவாங்க, சரியா? அந்தோனியார் கதை எல்லாருக்கும் தெரியும்ல? இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி வந்த ஃபாதர்ஸ் எல்லாரும் என்ன செஞ்சிருப்பாங்க? கதை சொல்லியிருப்பாங்க, அப்படித்தானே? சொன்னாங்களா இல்லையா? நீங்க பதில் சொல்லாட்டா பிரசங்க ஒரு மணி நேரம் போகும், சாப்பிட போக முடியாது. சொல்லுங்க. மறையுறை சிந்தனைக்கு, அந்த மறையுறை சிந்தனைக்கு ஏத்தவாறு கதை சொல்லியிருப்பாங்கல்ல, சொல்லலையா? அட ஆண்டவரே, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க அப்பா அம்மா மாதிரி உங்களுக்கு அந்தோனியாரை பத்தி கதை சொல்லியிருப்பாங்க, அப்படித்தானே? எனக்கு எங்க அம்மா நிறைய கதை சொல்லியிருக்காங்க அந்தோனியாரை பத்தி. அதை போல உங்களுக்கும் கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாங்க? சொல்லியிருப்பாங்க. ஏதாவது ஒரு கதை ஞாபகம் இருக்கா யாருக்காவது?
அந்தோணியார் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சாத்தான் வந்துருது. வந்ததும் அவர் வந்து அங்க இருந்த சலவை கல்லுல சிலுவை அடையாளம் போட்டு அந்த சாத்தானை விரட்டுறாரு.
அந்தோனியாரை சாத்தான் டிஸ்டர்ப் பண்ண வரும்போது அவர் என்ன செஞ்சாரு? சிலுவை அடையாளம் வரைந்து சாத்தானை விரட்டுகின்றார். அது ஜெபமா இல்லையா?
சிலுவை அடையாளம் வரைவது ஒரு ஜெபம், அப்படித்தானே? சிறு குழந்தைகளை நாம் திருமுழுக்கு கொடுப்பதற்காக கோவிலுக்கு கொண்டு வருகின்ற பொழுது குருவானவர் என்ன செய்வாரு? குழந்தையின் மீது சிலுவை அடையாளம் வரைவார். அதற்கடுத்து யாரெல்லாம் வரைவாங்க? பெற்றோரும் ஞான பெற்றோரும். அதற்கு அர்த்தம் என்ன? அதற்கு அர்த்தம் என்ன? இந்த குழந்தை இனி கிறிஸ்துவுக்கு சொந்தம். இந்த குழந்தை இனி கிறிஸ்துவுக்கு சொந்தம் என்கின்ற உண்மையை உணர்த்துவதற்காக அந்த குழந்தையின் மீது சிலுவை அடையாளம் வரையப்படுகிறது. ரைட்டா? அப்போ நமக்கு சின்ன வயதிலேயே விவரம் தெரிவதற்கு முன்பாகவே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? ஜெபம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்படித்தானே? அந்தோனியார் சிலுவை அடையாளம் வரைந்து சாத்தானை விரட்டுகிறார் என்று சொன்னால், நாம் ஒவ்வொரு முறையும் சிலுவை அடையாளம் வரைகின்ற பொழுது நாம் என்ன செய்யப்படுகிறோம்? ஆண்டவருக்கு சொந்தமான பிள்ளைகள் என்கின்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். சரியா? வேற ஏதாவது ஒரு கதை? வேற ஏதாவது ஒரு கதை? அந்தோனியார் ரிமேனி என்கின்ற ஒரு நகருக்கு செல்லுகின்றார். அங்கே அவருடைய எதிரிகள் அவருக்கு சாப்பாட்டுல என்ன வச்சிருந்தாங்க? விஷம் வச்சிருந்தாங்க. கதை தெரியும்ல? அவர் சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாரு? சிலுவை அடையாளம் வரைந்தார். நஞ்சு கலந்த உணவு நல்ல உணவாக மாறியது. அவரும் உயிர் பிழைத்தார். என்ன செஞ்சாரு? சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபித்தார். இன்னொரு கதை சொல்லுங்க பாப்போம். கடலில் அவர் துண்டை போடுகின்ற போது தோணியாக மாறியது என்று சொல்றார். சரியா? அந்த கதை உங்களுக்கு தெரியுமோ எனக்கு தெரியுமோ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை நான் எந்த புத்தகத்திலையும் என்னால் முடிய வாசிச்ச மாதிரி ஞாபகம் இல்லை. ஒருவேளை அவங்க பாட்டி அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. சரியா? அன்பிற்குரியவர்களே, லியோனார்ட் என்கின்ற ஒரு நபர் அந்தோனியாரிடம் ஒப்புரவு அருட்சாதனம் பெறுவதற்காக வருகிறார். நம்மளாம் திருவிழா அன்னைக்கு பாவசங்கீர்த்தனம் பண்ணுவோமா? அந்த பழக்கம்லாம் கிடையாது, அப்படித்தானே? கொடுக்க மாட்டாங்களா? சாமியார் பூசைக்கு முன்னாடி கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தாரு. நம்ம என்ன செய்யணும்? அவர்கிட்ட போய், சாமி நான் பாவசங்கீர்த்தனம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் என்ன கொடுக்க மாட்டான்னு சொல்ல போறாரு? காசா பணமா? அன்பிற்குரியவர்களே, இந்த லியோனார்ட் என்கின்ற இளைஞன் இந்த அந்தோனியாரிடமிருந்து ஒப்புரவு அருட்சாதனம் செய்வதற்காக வருகின்றான். அப்ப அவன் சொல்றான், நான் எங்க அம்மாவை என்ன செஞ்சேன்?
காலால் எட்டி உதைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்தோனியார் அவருக்கு என்ன சொல்றாரு? நீ ஒரு காலோடு, நீ இரண்டு காலோடு விண்ணகத்திற்கு செல்வதை விட ஒரு காலை வெட்டி எடுத்து விடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவன் அந்த அட்வைஸ் என்ன செய்யறான்? சீரியஸா எடுத்துட்டு வீட்டுல போய் அந்த அம்மாவை எட்டி உதைத்த அந்த காலை வெட்டி எடுத்து விடுகிறான். வெட்டி எடுத்து விட்டு இந்த அந்தோனியாரிடம் வருகிறான். அந்தோனியாரே, என்னுடைய காலை நான் வெட்டி எடுத்து விட்டேன் என்று. அந்தோனியார் அவன் மீது மனம் இறங்கி ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றான். ஜெபித்த பின்பு அவனது காலை ஆசீர்வதித்து மீண்டும் அந்த காலை அவனுடைய தொடையோடு அவர் ஒட்டி விடுகின்றார். அவனுடைய கால் சரியாகின்றது. நம்மெல்லாம் பாவ சங்கீர்த்தனத்துக்கு போகும்போது சாமியார் அப்படி சொன்னா என்ன சொல்லுவோம்? இந்த சாமிக்கு வேற வேலை இல்லை, அப்படித்தானே? அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்பது அந்தோனியாருடைய வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை அவர் ஆண்டவருடைய உறவில் நிலைத்திருந்தார். ஜெபம் என்பது ஆண்டவரோடு உரையாடுவது, உறவாடுவது. நம்மள என்னென்ன ஜெபம் சொல்லுவோம் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேரு சாமி நான் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது 3 தடவையாவது ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க கை தூக்குங்க பாப்போம். குறைஞ்சது 3 தடவை, குறைஞ்சது 2 தடவை. எல்லாரும் வெக்கப்படுதீங்கன்னு நினைக்கிறேன். குறைஞ்சது ஒரு தடவையாவது நான் ஜெபம் சொல்லுவேன் சாமி. ஒரு தடவை பண்ணுவீங்க. நான் ஜெபமே பண்ண மாட்டேன். அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்றால் என்ன? என்னென்ன ஜெபம்லாம் பண்ணுவோம்? கடவுளோடு பேசுவது, உரையாடுவது, வேற. ஜெபமாலை சொல்லுவது, வேற. கடவுளை ஆராதிப்பது, நன்றி செலுத்துவது, வேற. புகழ்வது, திருப்பலியில் பங்கெடுப்பது, இறை வார்த்தையை வாசிப்பது. உங்க எல்லாருக்கும் பதில் தெரியும், அப்படித்தானே? சொல்லுங்க. வேற. குடும்பமாக ஜெபிப்பது, வேற. குழுவாக ஜெபிப்பது, தனியாக ஜெபிப்பது, பிறருக்காக ஜெபிப்பது, வேற. ஜெபம் என்றால் என்ன? அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்றால் என்னவென்று நாம் யோசித்து பார்த்தோம் என்றால், நம்முடைய விவிலியத்தை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், ஜெபம் என்பது இறைவனோடு பேசுவது. ஜெபம் என்பது இறைவன் பேசுவதை கேட்பது. ஜெபம் என்பது புலம்புவது. ஜெபம் என்பது கண்ணீர் சிந்தி பாவங்களுக்காக மனம் வருந்தி அந்த ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்பது. நான் சொல்றதெல்லாம் சரியா தப்பா? சரிதானே? எல்லாருக்கும் புரியுதுல்ல?
அப்போ ஜெபம் என்பது ஆண்டவரிடம் பேசுவது. எப்பெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட பேசணும் சொல்லுங்க பாப்போம். எப்பனாலும் பேசலாம். அவருக்கு என்ன செய்ய வேண்டியதில்ல, நீங்க உங்களுடைய சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. சரியா? நீங்க அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா நயா பைசா செலவழிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆண்டவரிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்ம என்ன செய்யலாம், பேசலாம். ஆனா அட்லீஸ்ட் குறைஞ்சது 3 நேரம் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே என்ன செய்யணும், என்ன செய்யணும்? அந்த உணவிற்காக நன்றி செலுத்தணும். அப்படித்தானே? எத்தனை பேர் சாமி நான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நான் கரெக்டா ஜெபம் பண்ணிடுவேன், சிலுவை போட்டு சாப்பிடுவோம். அப்படித்தானே? சிலுவை அடையாளம் வரையும் நான் சாப்பிடுவேன். ஒரு சிலவங்க என்ன செய்வாங்க, சாப்பிடுறதுக்கு முன்னாடி பிதாசுதன் பரிசுத்தாவின் பெயராலே என்று அந்த ஜெபத்தை செய்து உணவை அருந்துவார். குறைந்தது 3 தடவையாவது என்ன செய்யணும், ஜெபிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்பது ஆண்டவரிடம் நம்மை நாமே ஒப்படைப்பது. இந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா மனிதர்களும் இந்த ஜெபத்தின் அருமையை உணர்ந்த காரணத்தினால்தான் ஜெபம் என்பது தூய ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுப்பது. விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம், உங்களுக்கும் எனக்கும் திருமுழுக்கின் வழியாக கொடுக்கப்பட்ட அந்த ஆவியார் தந்தையாகிய கடவுளை நோக்கி அப்பா தந்தையே என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு இருக்கிறதே, அதுதான் ஜெபம். அன்பிற்குரியவர்களே, நாம எந்தெந்த நேரத்தெல்லாம் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பொழுதும் நாம் ஜெபிக்கலாம். அதிலும் சிறப்பாக காலையில எழுந்தனே என்ன செய்யணும்? காலையில எழுந்தவனே என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்கணும் சொல்லுங்க பாப்போம். அந்த நாள் முழுவதும் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. அன்பிற்குரியவர்களே, கண்ணை மூடி முழிக்கிறதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படித்தானே? நம்ம வாழ்க்கை என்ன நம்ம கையிலயா இருக்குது? கிடையாது. கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள எல்லாமே ஒரே நிமிடத்துல என்ன செய்யலாம், மாறலாம். என்னுடைய பங்கிலே ஒரு நபர், ஒரு பெரிய பணக்கார குடும்பம், ஒரு நல்ல வாத்தியார் குடும்பம். அந்த ஹஸ்பண்ட் மனைவி 2 பேருமே டீச்சர்ஸ். அன்னைக்கு ஹாலிடே, சண்டே. அப்போ இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருந்தாருன்னா, தன்னுடைய வீட்டில இருக்கக்கூடிய நாயோடு விளையாடி கொண்டிருந்தார். நாயிட்ட தானே விளையாடி கொண்டிருக்கிறார் அப்படி என்று மனைவி தன்னுடைய சமையல் அறையிலே சமையல் செய்து கொண்டிருந்தார். ஆனா கரெக்டா 3 மினிட்ஸ் தான், ஒரே ஒரு ஹார்ட் அட்டாக், ஆல் க்ளோஸ். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கண்ணை மூடி திறப்பதற்குள் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கிறது, என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்று. கிடையாது.
நீங்க ஒரு பாடத்தை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நீங்க ஒரு சின்ன ஜெபம்னு சொல்லி பாருங்களேன், அந்த பாடம் என்ன செய்ய முடியும்? நீங்க 4 மணி நேரமா உட்கார்ந்து உட்கார்ந்து தட்டி தட்டி மனப்பாடம் செய்தாலும் மண்டையில ஏறாத பாடம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல மனப்பாடம் செய்ய வேணும் அப்படின்னா அதற்கு என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நம்ம பல நேரங்கள்ல எல்லாமே என்னுடைய கரத்தில் தான் இருக்கிறது என்று கவலைப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் சிந்தி நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்துல என்னை படைத்த இறைவன், என்னை வாழ வைக்கின்ற இறைவன் என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நம்மகிட்ட கவலை இருக்குமா? கவலை இருக்குமா? இருக்காது. கவலை இருந்தாலும் கண்ணீர் இருந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கின்ற உணர்வு அன்பிற்குரியவர்களே. இதனால்தான் தாவீது அரசன் மிகவும் அருமையாக பாடினான், சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அன்பு ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவரை காலையில் தேட வேண்டும், ஆண்டவரை மதியத்தில் தேட வேண்டும், ஆண்டவரை மாலையில் தேட வேண்டும். ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கின்ற உணர்வு நமக்கு இருக்கும். என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கே போனது கிடையாது. சரியா? இந்த இருக்கிற காமனை கமிட்டியில தான் படித்தேன். அதுவும் 8ஆம் கிளாஸ்ல 6 மாசம் ஸ்கூலுக்கே போகலை. ஏன்னா ரேங்க் கால் என்ன செஞ்சுட்டேன், நானே ரேங்கையும் மார்க்கையும் மாத்தியாச்சு. அதற்கடுத்து என்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க, கழுகுமலையில. அந்த ஹாஸ்டல்ல படிக்கும்போது 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வைப்பாங்க அப்படித்தானே, 10th 12th. அந்த 10th படிக்கும்போது கிறிஸ்மஸ் ஹாலிடே ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகலை. உடனே அங்கே இருக்கிற பிரதர் என்ன பண்ணார் அப்படின்னா, 2ஆம் தேதி ஸ்கூலுக்கு போகும்போது என்னை பார்த்து சொன்னாரு, நீலாம் என் பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது, தயவு செய்து டீச்சர் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிரு. நானும் சரி அப்படின்ட்டு இதுக்கு மேலே இவர்கிட்ட இருந்தோம்னா கதை ஒப்பேறாது அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த பிறகு எங்க டீச்சர் என்னுடைய 2 மாதங்கள் கழித்து அந்த பிப்ரவரி முடிகின்ற அந்த செகண்ட் ரிவிஷன்லாம் முடிகின்ற அந்த தருணத்துல எங்க வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி வந்து உங்களுடைய டிசியை வாங்கிட்டு போங்க, நாங்கள் இந்த 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுடைய ஹால் டிக்கெட்டுக்கு நம்பர் வாங்குறதுக்காக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே நானும் போகிறேன். போனால் அந்த பிரதர் மறுபடியும் அவருடைய கோபம் என்ன செய்யலை, தனியலை. இருந்தாலும் அவர் கோபத்தில் 2 அடிக்கிறதெல்லாம் மரபு அப்படிதானே, வாத்தியார்ட்ட அடி வாங்காட்டா முன்னேற முடியாது அப்படிங்கிறதுக்காக அவர் 2 அறை அரைஞ்சாரு. நானும் தாங்கிக்கிட்டு சரி அவரை கேட்டாப்புல, நீங்க தேர்ட் ரிவிஷன்ல நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா நான் உங்களை வந்து பப்ளிக் எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கு நான் உங்களை அலோவ் பண்றேன் அப்படின்னா. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் ரிவிஷனும் எழுதணும், செகண்ட் ரிவிஷனும் எழுதணும், தேர்ட் ரிவிஷன் 3 வரிசை எழுதணும். நானும் ஓகே அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடம் முடிந்த பின்பு ஸ்கூல்ல இருந்து ஹாஸ்டலுக்கு போகின்ற வழியில ஒரு பூக்கடை உண்டு. போகும்போது ஒரு 200 பூ வாங்குவோம், மல்லிகை பூ. 100 பூ மாதாவுக்கு, 100 பூ சூசையப்பன். அன்பிற்குரியவர்களே, நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஒவ்வொரு நாளும் அந்த மாலை வேளையிலே அந்த ஆலயத்திற்கு சென்று மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் இந்த மாலையை வைத்து விட்டு, பூவை வைத்து விட்டு ஒரு ஜெபமாலை முழந்தாள் படியிட்டு சொன்ன அந்த காரணத்தினால்தான் நான் இன்று குருவாக அந்த அழைப்பை உணர்ந்த தருணம் இது. அன்பிற்குரியவர்களே, நாம் முழந்தாளிட்டு அந்த ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது நாம் கேட்பது எல்லாம் நடக்கும். உங்க வாழ்க்கையில பல்வேறு புதுமைகளை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. பல்வேறு புதுமைகள் எல்லா மனிதருக்கும், கோவிலுக்கு வருகின்றவர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு புதுமையை எப்பொழுதாவது ஒரு நொடி பொழுதாவது நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. அந்த புதுமையை உங்களது குழந்தைகளுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க. அன்பிற்குரியவர்களே, எங்க அம்மா எனக்கு ஜெபிக்க சொல்லி கொடுத்தது இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. எப்பெல்லாம் எங்க அம்மாட்ட போய் நான் காசு கேட்கிறேனோ அப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீ முதல்ல இயேசுநாதர்ட்ட போய் கேட்டுட்டு வா, அதுக்கடுத்து என்ன செய்வாரு, இயேசு அப்பாவுக்கு கொடுப்பாரு, அப்பா உனக்கு கொடு. அன்பிற்குரியவர்களே, சிறு பிள்ளைகளுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுங்க. சிறு பிள்ளைகளுக்கு இயேசுவோடு பேசுவதற்கு கற்றுக் கொடுங்கள். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தகவல் தொடர்பு சாதனங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வேறு வேறு விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் என்பதை மறந்து விடாது. ஜெபிப்பது என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். நம்மளாம் என்ன செய்வோம் வழக்கமா, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம்னா யாரை கூப்பிடுவோம், ஃபாதரை கூப்பிட்டு மந்திரிப்போம். அதே போல ஏதாவது ஒரு கடை தொடங்குறோம், இல்லைன்னா ஒரு வேலையை தொடங்குறோம் அப்படின்னா என்ன செய்வோம், பிளஸ் பண்ண கூப்பிடுவோம். ஆனா ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்வை தொடங்குகின்ற பொழுது ஜெபம் செய்து தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களது வாழ்வை நீங்கள் இரவுக்கு வருகின்ற பொழுது ஒரு ஜெபத்தை சொல்லி முடியுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த ஆலயத்திற்கு முன்பாக வந்து ஜெபம் செய்துவிட்டு செல்லுங்கள். ஆண்டவருடைய நிறைந்த ஆசீரை உங்களது வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்கள். ஜான் மரியா வியானி வாழ்க்கையிலே அவர் குருவாக இருந்த பொழுது ஒரு நபர் தினமும் காலை என்ன செய்வாரு? கோயிலுக்குள்ள வந்து முழந்தாள் படியிட்டு போயிட்டே இருப்பாரு. இந்த ஜான் மரிய வியானியும் சுத்தி சுத்தி வருவாப்புல காலையில கோயில. என்னடா இது, இந்த விவசாயி தினமும் காலையில கோயிலுக்கு வராப்புல, வந்து என்னதான் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. எனவே ஒரு நாள் அந்த விவசாயியை கூப்பிட்டு கேட்கிறார், நீங்கள் டெய்லி காலையில கோயிலுக்கு வாரீங்க, வந்து நீங்க வாட்டில் நின்று போறீங்க, உங்க வாயும் அசைறது கிடையாது, ஒரு பாடலும் பாடுறது கிடையாது, நீங்க அப்படி என்னதான் செய்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அந்த விவசாயர் சொல்லுகின்றார், நான் ஆண்டவரை பார்க்கின்றேன், ஆண்டவர் என்னை பார்க்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரை பார்ப்பதும் ஜெபம்தான், ஆண்டவர் நம்மை பார்ப்பதும் ஜெபம். எனவே இந்த நல்ல நாளிலே உங்களை யாராவது எனக்காக ஜெபிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்க என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? சரின்னு சொல்லுவீங்க, அப்படித்தானே? ஜெபிப்பீங்களா? எப்படி? திருப்பலியில வேற. அன்பிற்குரியவர்களே, உங்களை பார்த்து யாராவது எனக்காக ஜெபிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்யணும்? அந்த இடத்துல என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். நம்ம என்ன செஞ்சிருவோம்? பல நேரத்துல நமக்கு மறதி அதிகமா உண்டு. அதனால யாராவது உங்களை பார்த்து எனக்காக ஜெபித்துக்கொள், என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக்கொள் என்று உங்களிடம் போனில அல்லது நேரில உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உடனே அந்த இடத்துல என்ன செய்யணும்? ஜெபித்து பழக வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய நம்பிக்கை வெளிப்படுகின்றது, அவர்களது நம்பிக்கையும் ஒன்று சேருகின்றது. ஆண்டவர் அந்த ஜெபத்தை உடனடியாக கேட்பார். ஒரு புத்தகத்துல எனக்கு வாசித்த ஒரு அனுபவம் உண்டு. உங்களுக்கு உண்மையிலேயே பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்ததுன்னா நீங்க என்ன செய்யணும்னா, ஆண்டவரே நான் உமக்கு டெய்லி என்ன செய்வேன், ஒரு ஜெபம் பண்ணுவேன், அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது நான் என்ன செய்வேன், உங்களை நினைச்சு ஒரு பைபிள் வாசிப்பேன், இல்லைன்னா ஒரு பாட்டு பாடுவேன், இல்லைன்னா ஒரு ஜெபத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு 30 நாளைக்கு மேல பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட யாரு கிடையாது, யாரு கிடையாது, சாத்தான் கிடையாது. ஆனா ஒரு நாள் பண்ணுவோம், 2 நாள் பண்ணுவோம், 3வது நாள் 4வது நாள் என்ன ஆயிரும், அப்படியே டவுன் ஆயிட்டே இருப்போம். அப்படி இருந்தோம் என்று சொன்னால் நாம் அந்த அழகைக்கு இடம் கொடுக்கின்றோம், அந்த ஆண்டவரிடமிருந்து பிரிந்து விடுகிறோம் என்று அர்த்தம். எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இறைவேண்டலில் இன்பம் கண்டவர் அந்தோனியார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கரத்திலே ஏந்திருக்கக்கூடிய அந்த இயேசுவை அவர் ஒவ்வொரு நாளும் கண்டு பாவித்தார். எனவேதான் பிரான்ஸ் நாட்டிலே அவர் தன்னுடைய நண்பருடைய வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது அவர் தன்னுடைய அறையிலே இருந்த பொழுது அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு முன்பாக குழந்தை வடிவத்திலே தெய்வீக பிரசன்னத்திலே தோன்றி இருக்கின்ற பொழுது அந்த நண்பர் பார்த்து விடுகின்றார். அந்த பார்த்த அந்த நண்பரிடம் சொல்லுகின்றார், நீங்க பார்த்ததை யார்கிட்டையும் சொல்லாத. அன்பிற்குரியவர்களே, ஜெபம் என்பது ஏதோ வயதானவர்கள் செய்வது கிடையாது, ஏதோ வேலை வெட்டி இல்லாதவங்க செய்யறது கிடையாது, ஏதோ கஷ்டத்தில் இருப்பவர்கள் மட்டும் செய்வது கிடையாது. ஜெபம் என்பது நாம் எல்லோரும் செய்ய வேண்டியது. அந்த ஜெபம் நம்முடைய கண்ணீராக இருக்கலாம், அந்த ஜெபம் நம்முடைய வார்த்தைகளாக இருக்கலாம், அந்த ஜெபம் நம்முடைய அமைதியாக இருக்கலாம், நம்முடைய மௌனமாக இருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவரை திட்டணும்னு தோணுச்சுன்னா என்ன செய்யணும்? சத்தமா திட்டிடணும். அந்த ஆண்டவர் உங்களுக்கு கெட்ட வார்த்தை யார் திட்டணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவு செய்து அடுத்தவங்க நீங்க சண்டை வரும். அந்த ஆண்டவரை திட்டுங்க, அவர் வாட்டில கேட்டுட்டு என்ன செய்வாரு? ரைட், என் பிள்ளை யாரை திட்டணும்? என்னத்தான் திட்டணும். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாயில் வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த ஆண்டவரிடமிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக, நம்முடைய உறவுகளை இணைக்கின்ற வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆண்டவரிடம் குறைந்தது ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு கோபம் வரும்போது ஜெபம் பண்ணுங்க. நீங்க பொறாமைப்படுகின்ற பொழுது ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் அழுகின்ற பொழுது ஜெபம் பண்ணுங்க. அந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அந்தோணியாரிடம் பேசிய ஆண்டவர் உங்களோடும் பேசுவார், உங்களது வாழ்வை ஆசீர்வதிப்பார். ஆமென்.